ஹோ ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா தரமான ஒரு சம்பவம் இல்லை, ரொம்ப வருத்தமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் Bigboss இப்படி பண்ணுறீங்க? உங்களால் பாருங்கள், இங்கே இந்த பொண்ணு பாடாக படுத்து எடுத்திருக்கீங்களே அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, அதை பற்றி பேசலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். VJ பார்வதி நல்லா சூப்பராக என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் இப்படி தானே இருப்பேன், வெளியே யார் என்ன பேசினாலும் பரவாயில்ல, நான் இப்படி தான் இருப்பேன், எனக்கு யாரும் பயம்லாம் கிடையாது. இங்கே Bigboss வீட்டில் பிக் பாஸ்க்கும் Vijay Sethupathi அவர்களுக்கு மட்டும் தான் பயப்படுவேன், கேமரா கூட நான் பார்க்கணும் அவசியம் இல்லை. இப்படிலாம் இருந்தவங்க ஒத்த வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, அடுத்த வாரம் ஃப்ரீ டாஸ்க் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அப்பயே நான் பார்த்தேன், எல்லாருமே வந்துட்டு ஆனந்த கண்ணீரில் இருந்தாங்க. ஒருத்தவங்க மட்டும் அவளை கண்ணீரில் அப்படியே ஐயோ என்ன ஆக போய் தெரியலன்ற மாதிரி உட்காரும்போது நினச்சேன். நீங்கள் நல்லா திரும்ப போய் பாருங்களேன், அந்த பொண்ணோட மூஞ்சி, VJ பார்வதி மூஞ்சி திருட்டு மொழி முடிச்சிருப்பான், ஐயோ போச்சே போச்சே என்ன ஆக போச்சு தெரியல. இப்போ என்னன்னா பயத்தில் வந்துட்டு மறுபடியும் வீட்டை விட்டு வெளியே போகிறேன், இந்த வாரத்தோட நான் போனால் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த பயம். இப்போ வந்து அவங்க பேசுறதெல்லாம் கேட்டிங்கன்னா செம்ம சிரிப்பாக இருக்கும். ஆனால் கம்ருதீன் ரொம்ப அழகாக வந்து ஹேண்டில் பண்ணுற இந்த விஷயத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வர வர கம்ருதீனோட விஷயங்கள் வீட்டில் என்ன நினைப்பாங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு அப்படியே கண் கலங்குறாங்க. அப்போ வந்துட்டு இரு டிஷ்யூ கையிலே தொடச்சி விடுறாரு கண்ணை. அப்போ நம்ம அமித் வந்துட்டு டிஷ்யூ பேப்பர் எடுத்து கொடுக்குறாரு. இவர் சொல்கிறாரு, பாதி பாதி கிழிச்சிக்கலாமான்னு. ஏன் அப்படின்றாங்க. எப்படின்னு இன்னொரு வாட்டி அழுவ, அதனால் இதை இன்னொரு வாட்டி யூஸ் பண்ணிக்கலாம்ல அதுக்காக அப்படின்றாங்க. ஏன்டா அப்படி பண்ணுறேன்னு சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த வாரம் நான் கிளம்பிட்டா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கும்போது அவர் சொல்கிறார், ஏய் நல்லா ஜாலியாக தானே இருக்க, நீ நல்லா ஜாலியாக தான் இருக்க அப்படின்றாங்க அவங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஏ எனக்கு அந்த ஃபீலிங்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கேன், உனக்கு அந்த ஃபீலிங் பிடிக்கலையா அப்படின்னு கேட்கும்போது அவங்க பிடிச்சிருக்கு. அப்புறம்னா அந்த ஃபீலிங்ஸ்க்கு நில்லு, புரியுதுங்களா? இந்த ஃபீலிங்ஸ் உனக்கு பிடிச்சிருக்குல, பிடிச்சிருக்குன்னா நிற்கணும். எல்லாமே ஈஸியாக கிடச்சிருமா பாஸ்? எல்லாமே கஷ்டப்பட்டு தான் நம்ம வாங்க முடியும், சரிங்களா? லைஃப்பில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கஷ்டப்பட்டு வாங்கும்போது அதோட விஷயமே இருக்கும். ஈஸியாக நான் போனோடனே ஒரு விஷயம் கிடச்சிச்சுங்க, ஆ கிடச்சிச்சுப்பா, புரியுதுங்களா? ஒரு ஒரு லட்ச ரூபா பொருள் வாங்குகிறோம், உடனே கிடச்சிச்சின்னா நல்லா இருக்குமா? அதே இது வந்து கஷ்டப்பட்டு ஒரு பத்து ரூபா பொருள் வாங்கினா கூட எவ்வளோ இது சூப்பராக இருக்கும்ல. அதெல்லாம் அந்த மாதிரி இங்கே வந்துட்டு சொல்கிறாரு, அப்போ நில்லு அப்படின்றாரு. எனக்கு ஃபீலிங்லாம் புரிஞ்சிருக்கு, அப்புறம் என்ன அதுக்கு நில்லு அப்படின்னு சொல்லும்போது நீ தயவு செஞ்சு நெகட்டிவாக யோசிக்காத முதல். அவர் சொல்கிறது, நீ நெகட்டிவாக யோசிச்சோன்னா நெகட்டிவாக தான் நடக்கும், பாசிட்டிவாக யோசி. இப்போ அவங்க வந்தால் எப்படி ஃபேஸ் பண்ணுறது அந்த மாதிரி யோசி, நீ ஒன்றும் பெருசாக தப்புலாம் பண்ணல, யோசிச்சு பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக அவங்க சொல்கிறாங்க, டேய் நீ சொல்கிறதுலாம் ஓகேடா, நான் டிஸ்டர்ப் பண்ண தான் நினைக்கிறேன், ஆனால் என் மைண்டு வந்து திரும்ப திரும்ப அந்த இடத்துக்கே போகுதுடா, சுற்றி சுற்றி அங்கேயே வருது. இந்த வடிவேல் சார் படத்தில் இருக்கும், பா பாய்ஸ் எல்லாரும் இங்கே வாங்க, இப்போது நம்ம இங்கே தான் வந்துட்டு ஏதோ பாம்பு வைக்க போகிறதோ சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன் பாஸ் இங்கேருந்து தாவணும்னா அங்கே வந்து அந்த சமையல் கிட்ட வந்துடல, உன் இன்வால்மெண்ட்டை நான் பாராட்டுறேன்னு. திரும்ப வந்துட்டு மைக் ஒன் மைக் டூன்னு, சார் இங்கேருந்து அந்த பக்கம் போனால் அந்த சமையல் கிட்ட வந்துடலன்னு. திரும்ப மூணாவது சொல்லும்போது அவன் பிடிச்சி மூக்கை பிடிச்சி ஏதோ பண்ணுவார். அந்த மாதிரி இருக்குது இவங்க எங்கே சுற்றினாலும். ஏன்னா பதறுது பதறுது எனக்கு பதறுது எதுக்குன்ற நான். ஆனால் வரும், ஏன்னா அவங்க முதல்ல சொல்லியிருந்தாங்க, எங்கள் ஃபேமிலி பெத்த ஃபேமிலி என்ன வச்சு செய்ய போகிறாங்க தெரியலையே அப்படின்ட்டு. சரி ஓகே, அவ்வளோதான், வாங்கணும். அடி வாங்கினா தான் வேலை வேலைக்கு ஆகும். அடி வாங்கி வந்து ஒரு காதல் நல்லா சேர்ந்துச்சுன்னா சந்தோஷம்தான், வேறு வழி கிடையாது. ஏன்னா இதெல்லாம் முதல்ல யோசிச்சிருக்கணும். அப்போவே வந்து அசால்ட்டை தாண்டிட்டு இப்போ வந்துட்டு பயமா நாங்கள் இதை நம்பணும். இது ஒரு வேளை இந்த அம்மாவோட கேமாக கூட இருக்கலாம், நம்பவே முடியாது அந்த பொண்ணை. பட் இருந்தாலும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகும்போது கஷ்டமாக இருக்குது. அது வீட்டை விட்டு நான் வெளியே போகிற சொல்லும்போது பக்கு பக்குன்னு இருக்குது, ஏம்மா இந்த மாதிரி பண்ணுறீங்க? ஆ சரி, இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். ஆனால் இவர் வந்து எனக்கு தெரிஞ்சு bigboss சொல்லாமல் இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பிரச்சனையே வந்திருக்காரு. bigboss இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும்னு தெரிஞ்சே முன்கூட்டியே சொல்லியிருக்காரு. எந்த சீசன்லேயும் வந்துட்டு அடுத்த வாரம் ஃப்ரீ டாஸ்க்குன்னு சொன்னதே கிடையாது. சும்மா சின்ன சின்ன க்ளூ கொடுப்பாரு. ஆனால் இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைமே சொல்லிட்டார், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கணும்னு நினச்சி சொல்லியிருக்காரு பொழுது. இதை வந்து வியானா இருக்கும்போது சொல்லியிருக்கலாம்ல, வியானா வந்து அந்த பக்கம் கூட எட்டி பார்த்துருக்காரு. ரைட், இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.